மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எத்தகைய ஒரு ஆண்டாக இருக்க போகிறது செய்த பாவ புண்ணிய நம்மளுடைய வாழ்க்கையில் சாதகமான வாழ்க்கையை சம்பவம் நாலாம் இடத்திலிருந்து மேன்மை தொழில் ஒரு பிரச்சனை அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கக்கூடிய அமைப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு ஜென்மத்தில் போய்கொண்டிருக்கிறது எல்லாத்திலையும் கவனம் விரயங்கள் அதிகமாக உண்டு பிரச்சனைகள் தவறான சகவாசங்கள் தேவையற்ற செயல்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கும் மனம் சஞ்சனப்படக்கூடிய அமைப்பு இருக்கு மேல ஒரு நல்ல அமைப்பு மீனராசிக்காரர்கள் தடையா இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகள் காதல் கைகூடு ஆண்டு முழுவதும் எந்த ஒரு முக்கியமான விஷயங்களும் செய்யாமல் பொறுமையாகவும் கவனமாகவும் கண்டிப்பாக மீனராசிக்காரர்களை செய்ய ஜென்ம ஜென்மசனி என்று சொல்லப்படுகிறது எந்த நேரத்தில் எது செய்யல மன உளைச்சல் ஜாதகர் என்ன சொல்லுதோ அதே மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும் அது வேற சொல்லுது நம்ம வேற மாதிரி வராது இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா மீன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எத்தகைய ஒரு ஆண்டாக இருக்க போகிறது சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்தையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்க்க போறோம் பரிகாரங்கள் மிகைப்படுத்தி பார்ப்பது அது மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாமல் அறிவியல் சார்ந்த முறையில நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த பாவ ஏற்ற மாதிரி இந்த ஜென்மத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் சாதகமான வாழ்க்கை சம்பவங்களும் சாதகமற்ற வாழ்க்கை சம்பவங்களும் எப்படி உ உருவெடுக்கிறது அதுக்கு ஒளித்தத்துவம் எப்படி செயல்படுகிறதுங்கிறது மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்க்க போகிறோம் இது பாருங்கள் இந்த ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு சனி கேதுகளை வைத்து பார்க்கக்கூடியது இது ஒரு பொதுவான பலன்தான் துல்லியமான பலன்கள் உங்களுடைய ஜென்மஜாதத்தில் பார்க்கும்பொழுது ஒன்றுமே நம்ம சேர்த்து பார்க்க முடியும் இப்போ பாருங்க குரு வந்து மாதத்தின் முதல் ஐந்து மாதம் ஆண்டின் முதல் ஐந்து மாதம் மே மாதம் வரைக்கும் குரு நாலாம் இடத்துல இருந்து தொழில் மேன்மை தொழிலில் ஒரு ஃபோக்கஸு இம்ப்ரூவ்மெண்ட்டு அதில் கொடுக்குறார் நல்ல ஒரு முன்னேற்றம் தாயார் இடம் வண்டி வாகனம் அது மாதிரி விஷயத்துலேயும் ஓரளவுக்கு நம்மளுடைய கர்மா என்ன நம்ம சொன்ன நினைக்கிறோமோ அதில் வந்து ஓரளவுக்கு ஃபோக்கஸ்டாக பண்ண வைக்கிறார் இருந்தாலும் சனி போய் கொண்டு இருக்கிறதுன்னு மறந்துடக்கூடாது ஸோ எல்லாமே கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருக்கும் மைண்டு வந்து கிளாரிட்டியோடு இருக்காது நம்ம அப்பப்போ டென்ஷன் கொடுக்கும் சில பேர்த்துக்கு உடல் உபாதைகள் வரலாம் சில பேர்த்துக்கு வந்து திடீர்னு சில செட்பேக்ஸ் வரலாம் சில பேருக்கு இந்த உறவுகள பிரச்சனை வரலாம் அது மாதிரி பல விஷயங்கள் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கக்கூடிய அமைப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு ஜென்மசனி தான் போய் கொண்டிருக்கிறது எல்லாத்துலேயும் கவனம் தேவை அதே சமயத்தில் ராகு பன்னெண்டாம் இடத்துல இருந்து குருவின் பார்வை பெற்று விரயங்கள் கோயிலுக்கு போகிறது வெளிமாநிலம் போகிறது வெளிநாடு போகிறது அது மாதிரி இன்னங்கள் இருக்கிறவங்களுக்குலாம் டக்கு டக்குன்னு நடக்கும் விரயங்கள் அதிகமாக உண்டு சிறு சிறு விரயங்களும் சிறு சிறு பிராணங்களும் பிராணங்களும் உண்டு அதே சமயத்துல ஆறில் குரு இருக்கிறது ஓரளவுக்கு நல்லதுதான் ஸோ இது எது மாதிரி ஒரு அமைப்பு கொடுக்குதுன்னா முதல் ஐந்து மாதங்கள் வந்து நம்ம கூட செய்யக்கூடிய வேலையில நிதானமாகவும் அதையும் ஃபோக்கஸ் பண்ணிக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது இதே வந்து ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா குரு ஐந்தாம் இடத்துக்கு வந்து உச்சம் பெற்று இதுவரை ஐந்து மாதமாக ஒரு டல்லா போயிட்டு இருந்த விஷயம் கொஞ்சம் நல்லா ஆகுது ஜென்மசனி கொஞ்சம் கண்ட்ரோல்குள்ள வருது உச்ச குருவு ராசியையும் ஜென்மசனியில் பாதிக்கப்பட்ட சனியையும் பார்க்குறனால திருட்பலம் பெற்று மனம் தன்மை அடைகிறது டென்ஷன் குறைகிறது நம்ம வாழ்வாதாரம் இம்ப்ரூவ் ஆகுது பதினொன்னாம் இடம் என்று சொல்லப்படுகிற லாபஸ்தானத்தை பார்த்து இதுவரை செய்த உழைப்புக்கு தக்க ஒரு அலாபம் கிடைக்குது சில கடன்கள் குறையுது சில பிரச்சனைகள் முடியுது பம்பு வழக்குகள்ல கொஞ்சம் மீண்டு வரும் உடம்பு உபாதைகளை மாற்றினவங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்குது ஸோ ஜென்மசனி பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதத்திலிருந்தே அதோட தாக்கங்கள் குறைவதே நீங்கள் பார்ப்பீர்கள் ஆனால் அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும் திடீர் திடீர்னு என்ன மாற்றங்கள் மென்டல் ஸ்டெபிலிட்டி இல்லாமல் இருக்கிறது கோபதாவங்கள் வருவது உடல் உபாதைகள் வருவது சிறு வயதினர்களுக்கு பார்த்தீங்கன்னா த தே த தவறான சகவாசங்கள் தேவையற்ற செயல்கள்லாம் செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்குது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஸோ மனம் சஞ்சனப்படக்கூடிய அமைப்புகள் இருக்குது ஜூனுக்கு மேலே ஒரு நல்ல அமைப்பு மீனராசிக்காரர்கள் காத்திருக்கிறது மனம் உற்சாகமடையும் அடுத்தடுத்த நீங்கள் வேலை மாற்றம் முன்னேற்றம் தொழில் மு அபிவிருத்தி வெளிநாடு பிராணங்கள் குழந்தைகள் எதிர்பார்க்குறவங்களுக்கு குழந்தைகள் விஷயங்கள் கல்யாணமாகாமல் தடையாக இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகள் நற்செய்தி பெறுவது வேலையில் ப்ரொமோஷன் வருவது லாபங்கள் பெறுவது நண்பர்களிடையே ஓரளவுக்கு நல்ல அமைப்புகள் வருது காதல் கூடுவது இது மாதிரி நல்ல பலன்கள் வந்து ஓரளவுக்கு செகண்ட் ஹாஃப்ல வந்து கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு பட் என்னதா இருந்தாலும் ஜென்மசனி ஆண்டு முழுவதும் இருக்குதுங்கிறது மறந்துடக்கூடாது அதனால் எந்த ஒரு முக்கியமான விஷயங்களும் எடுத்தமாக கமுத்தமான செய்யாமல் கொஞ்சம் பொறுமையாகவும் கவனமாகவும் கண்டிப்பாக மீனராசிக்காரர்கள் செய்ய வேண்டும் எல்லா வயதினரும் மனதை கட்டுக்குள் வைத்து கொண்டு வேண்டும் கண்ட்ரோலாக வச்சுக்கணும் செலவுகளை பார்த்து செய்யணும் உடல் உபாதைகளை வந்து வராமல் பார்த்துக்கணும் மன சோர்வுலேருந்து நீங்க வரணும் நம்ம யாரோட பழகிறோம் புதுசாக யாரோ உங்களோட வந்து நட்பு பாராட்டுறதுக்கு மாதிரி வந்தாங்கன்னா அவங்க யார் என்னென்னு பேக்ரவுண்ட் தெரிஞ்சுதான் உங்களுடைய சீக்கிரட்டான விஷயங்கள் பர்சனல விஷயங்கள் பேசணும் நம்பி ஏமாறக்கூடாது ஸோ இது மாதிரி ஒரு ஒரு ரிஸ்க்கான சனி என்று சொல்லப்படுகிறது சில பாதிப்படைஞ்ச ஜாதங்களுக்கு சில பெரிய பாதிப்பும் பாதிப்பு இல்லாத ஜாதங்களுக்கு ஒரு சின்ன பாதிப்பும் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த ஜென்மசனி அது குருவின் பார்வை ஜூன் மாதத்திலிருந்து வருவதனால் அதிலிருந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இல்லை கொஞ்சம் குறையும் எல்லாமே கொஞ்சம் தன்மையாக வரும் நம்ம அதிலே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு பொதுவான பலனியை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீ என்ன தேதியில எந்த ஊர்ல எந்த டைம்ல பிறந்தீங்க வைத்து உங்களோட லக்னம் என்ன லக்னாதிபதி எப்படி இருக்கிறார் இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் நாலாம் இடம்லாம் எப்படி இருக்கு ஒரு ஒரு கிரகமும் எந்த ஸ்தான பலம் திக்பலத்துல இருக்கிறார் எந்த பாவமும் அதிகமா வேலை செய்யுது ஆட்சி உச்சம் பெற்றிருக்குதா அப்போ அப்ப என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது யோகமான தசாபுக்திகளாக புக்திகளா அல்லது சுமாரான தசா புக்தியில் தசநாதன் புக்திநாதனும் இப்போ நம்ம சொன்ன கோச்சாரம் அண்ட் ட்ரான்ஸிட் அஸ்ட்ராலஜியில் எது மாதிரி அமைப்பு இருக்குங்கிறதா ஒரு சேர்ந்து சயின்டிஃபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜி முறையில் எதையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு அப்படியே நம்ம பார்க்கும் பொழுது அடுத்த வரக்கூடிய காலகட்டங்கள் நமக்கு எப்படி ஓபனப் ஆகுது எது மாதிரி விஷயங்கள் வந்து நமக்கு தென்படுகிறது எது மாதிரி டைரக்ஷனில் வந்து நமக்கு வாழ்க்கையை திரும்பக்கூடிய அமைப்புகள் இருக்குது நம்மளுடைய பிராப்தங்கள் என்ன எது வந்து நமக்கு நடக்கிற மாதிரி இருக்குது எது எது நமக்கு நடக்கிற அமைப்புகள் இல்லை எது ஒரு ஒரு துறை வந்து நமக்கு ஒத்து வரும் எந்த நேரத்தில் எது செய்யலாம் திருமண விஷயமாக இருந்தாலும் சரி தொழில் மேன்மையான விஷயங்களாக இருந்தாலும் சரி வேலை விஷயமாக இருந்தாலும் சரி உயர் படிப்பு விஷயமா இருந்தாலும் சரி ஹெல்த் விஷயமா இருந்தாலும் சரி எந்தெந்த நேரத்தில் எது விஷயங்கள் செய்யலாம் நம்மளுடைய பிராப்தங்கள் என்னங்கிறது நம்ம தெரிந்து கொண்டு ஆனால் தேவையற்ற மன உளைச்சல் தேவையற்ற பண விரயங்கள் தேவையற்ற சமய விரயங்கள்லாம் தவிர்த்து நமக்கு என்ன நேச்சுரலாக நமக்கு உடைய ஜாதக பிரகாரம் நம்மளுக்கு என்ன வருதோ அதை தெரியும் பொழுது உங்களுக்குமே அதே மாதிரி தான் இருக்கும் இப்போ ஜாதகர் என்ன சொல்லுதோ அதே மாதிரி உணர்வு தான் உங்களுக்கு இருக்கும் அது வேற சொல்லுது நம்ம வேறு சொல்றங்கிற மாதிரி வராது ஏன்னா உண்மையான ஜோதிடம் எப்படி இருக்குன்னா நீங்கள் என்னவோ அதுதான் காமிக்கக்கூடிய பிரதிபலிக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கு அடுத்து வரக்கூடிய க எப்படி இருக்குது நமக்கு சாதகமான டைம் எப்போ வருது எந்த நேரத்தில் எது நம்ம செய்யலாம் எப்போ வந்து நமக்கு வேகமாக எது மாதிரி காலகட்டத்தில் நம்ம வந்து ரிஸ்க் எடுத்து செயல்படணும் எது மாதிரி காலத்தில் வந்து நம்ம கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும் சர்வேவானா போதுங்கிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நாம் இந்த மனித குலத்துக்கு அருளிய இந்திய வேக ஜோதிடத்தை புரிந்து கொண்டு அது மூலமாக நம்ம அதோட வாழ்க்கையை வந்து கிளாரிட்டியோட நம்ம செயல்படும் பொழுது மன உளைச்சல் இல்லாமல் கன்ஃபியூஷன் இல்லாமல் இரட்டு இரட்டை மனம் இல்லாமல் நம்ம செயல்படும் பொழுது நம்மளுடைய உண்மையான கருமாக்கு தகுந்த மாற உண்மையான பலன்களை பெற்று வாழ்க்கையில் வந்து தேவையற்ற பண விரயங்கள் தேவையற்ற சமய விரயங்களை தவிர்த்து நம்மளுடைய பிராப்தத்தை தெரிந்து அதுக்கு தகுந்த திட்டங்களை தீட்டி அந்தந்த நேரத்தில் அதை செயல்படுத்துமே ஆனால் வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெறலாம் இதை விட்டுட்டு நாம் வந்து தேவையற்ற நமக்கு ஆகாத சில வேலைகள் ஆகாத தொழில் பண்ணுறது ஆகாத நேரத்தில் வந்து நம்ம போய் ஒரு விஷயத்த இன்வால்வ் ஆகும் பொழுது நமக்கு பார்த்தீங்கன்னா என்னடா எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும் முதல் வந்து எப்படி நம்ம ஒரு ஊருக்கு போகிறோம் தெரியாத இடத்துக்கு போகிறப்போ ஒரு கிளாரிட்டி இல்லாதப்போ நம்ம கூகுள் மேப் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்த்து நம்மளோட ரூட் என்ன இன்னும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது இன்னும் எவ்வளோ மணி நேரம் ஆகும் வெளியில் போகிறப்போ டிராஃபிக் இருக்கா என்னென்ன மாதிரி விஷயங்கள் இருக்குன்னு நம்ம தெரிந்து அது பிரகாரம் கிளாரிட்டியோடு போய் நம்ம சேர்கிறோமே அதே போல் எந்த நேரத்தில் வாழ்க்கையில் எந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு சில விஷயங்கள் புரியல என்ன பண்ணுறதுன்னு தெரியல கிளாரிட்டி எப்போ கொஞ்சம் மிஸ் ஆகிற நேரத்தில் வந்து உண்மையான ஜோதிடரை பார்த்து சயின்டிஃபிக் வேடிக்கை அடிப்படையில் எந்த விதத்திலையும் மூடநம்பிக்கை போகாமல் உள்ளது உள்ளவாறு உங்களுடைய பிராப்தத்தை தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையில் செயல் திட்டங்களை செலுத்துவே ஆனால் கண்டிப்பாக வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காண்கள் சந்திப்போம் நன்றி வணக்கம்